வழிகாட்டும் விண்மீன் என்கின்ற இந்த ஒரு புகழ் அன்னைக்கு எங்கும் தரப்பட்டதாக இல்லை. விடியற்காலை விண்மீன் விடிவெள்ளி என்பதாக அன்னையுடைய புகழ் மாலை நமக்கு சொல்கிறது. மார்னிங் ஸ்டார் என்றும் ஸ்டெல்லா மத்தித்தூனா என்றும் அருமையாக இந்த அன்னை அழைக்கப்படுகிறார். விடியற்காலையின் விண்மீனே, விடிவெள்ளியே என்பது எல்லாம் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து அன்னைக்கு சாற்றப்படுகின்ற அருமையான ஒரு புகழ் ஆக இருக்கிறது. அதை ஒட்டி தான் இன்றைய மைய சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும் என நம்புகிறேன். நம்மில் எல்லாருமே கண்டிப்பாக விடியற் காலையில் எழுந்திருக்கின்ற பொழுது விடிவெள்ளியை கண்டிருப்போம். சிறுவர்கள் எனக்கு எப்படி என தெரியவில்லை. தொழிலுக்கு கடலுக்கு செல்கின்றவர்கள் முன்பொரு காலத்தில் இந்த விடியற் காலையிலேயே எழுந்து செல்ல வேண்டும் என்றால் வெள்ளி உதித்து விட்டது என்பதையும் ஒரு கணியமாகவே கொண்டிருந்தார். அதை நோக்கி ஓடி வருவது என்றாலும் அது உதித்து விட்ட உடனேயே அவர்கள் தொழிலுக்கு செல்ல வேண்டிய என்பதும் அவர்களுக்கு ஒரு கால குறிப்பாகவே இருந்தது. இன்று போல கையில் ஒரு அலைபேசியோ அல்லது கை கடிகாரமோ இல்லாத காலத்தில் அது குறித்து சொல்லுகின்ற நேரமாகவும் அது கணிக்கப்பட்டது. இந்த விடியற்காலை விண்மீன் என்பது நாம் பார்க்கின்ற பொழுது மற்ற எல்லா விண்மீன்களை விட மிக வெளிச்சமாகவே இருக்கும். சொல்ல போனால் சூரியனுடைய ஒளியை அதிகமாக பெற்று தருகின்ற ஒரு விண்மீன் என்பது அந்த விடியற்காலை விண்மீன் தான். மற்ற விண்மீன்கள் எல்லாம் மங்கி அழிந்து விட்டாலும் வெளிச்சத்தில் சென்று விட்டாலும் இது தகுந்த நேரத்தை எடுத்துதான் அந்த விண்மீன் சற்று நேரம் அது சென்று கொண்டிருக்கும் என்று சொல்வார்கள். எனவே இந்த விடியற்காலை விண்மீனைத்தான் அன்னை மரியாவுக்கு ஒரு அடையாளமாக முன்னிறுத்துகிறார்கள். ஒரு விடியற்காலை விண்மீன் என்பது இன்னொன்றை உணர்த்துகிறது. இதுவரைக்கும் இருந்த இந்த இருளை அகற்றி வெளிச்சத்தை அது நமக்கு தருகிறது. இனி வரப்போகின்ற பகலை அது முன்னுணர்த்துகிறது. இந்த ஆதவன் உதிக்கப் போகிறான், சூரியன் உதயமாக போகிறது என்பதை அது கட்டியம் சொல்கிறது. எனவேதான் இந்த ஒரு சிந்தனையில் அன்னை மரியாவுக்கு விடியற்காலையின் விண்மீனே என்கின்ற அருமையான ஒரு புகழ் சொல் லொரேட்டோ மன்றாட்டு மாலையில் இணைக்கப்பட்டது. இந்த வழிகாட்டு விண்மீன் என்பதனை இதனை ஒட்டி நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்னை மரியாவும் இவ்வாறுதான். ஒரு விடியற்காலை விண்மீனை ஒரு சாமானியன் எப்படி உற்று நோக்குகிறானோ, காலத்தை ஆய்ந்தறிகிறானோ, குறிப்பில் உணர்கிறாரோ, அதே போல அனைவரும் இந்த அன்னையை காண வேண்டும் என்பதைத்தான். வெளிச்சமையாகவே இருக்கின்ற மற்ற விண்மீன்களை எல்லாம் தாண்டியும் மிகுந்த வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு தந்து, இதோ என்னுடைய மகன் இயேசு என்கின்ற கதிரவன் உதிக்க போகிறான், இந்த ஆதவன் உதயமாக போகிறது, இந்த உலகிற்கு பகலாக ஒளியாக இருக்கின்ற அந்த பகலவன் இதோ உங்கள் நடுவே வரப்போகிறது என்பதை முன்னுணர்த்துகின்ற ஒருவர் தான் அன்னை மரியாவாக இந்த விடியற்காலையின் விண்மீனாக ஒருவர் காண முடியும். இதுதான் அடையாள சொல்லாக மாறுகிறது. அன்பு மக்களை, இந்த ஒரு விடியற்காலை விண்மீன் அப்படி என்றால் எதற்கு நம்மை வழி நடத்துகிறது, எங்கு செல்ல வேண்டும் என குறிப்புணர்த்துகிறது, நான் ஆற்ற வேண்டிய பணி இன்னும் இருக்கிறது என இந்த பகலை நோக்கி அது அழைத்து செல்கிறது என்ற கேள்வியைத்தான் இந்த அன்னை என்கின்ற விடியற்காலையின் விண்மீனை காண்கின்ற ஒருவர் தன்னுடைய உள்ளத்தில் எழுப்ப வேண்டும். இந்த விடியற்காலை விண்மீன் என்னை எங்கு வழி நடத்துகிறது? அன்பு மக்களே, அன்னை மரியா ஒரு விடியற்காலை விண்மீன் என்றால் அவர் வழிகாட்டுவது எங்கு என்ற கேள்விக்கு இயல்பாக நாம் எல்லாரும் பதில் சொல்லிவிட முடியும். அவர் தன்னுடைய திருமகனிடமே அவர் நம்மை வழி நடத்துகிறார். இன்னொரு இடத்திற்கு அவர் நம்மை அழைத்து செல்வதில்லை. இந்த உலகத்தின் மீட்பராக இருக்கின்ற ஆண்டவர் இயேசுவிடம் வாருங்கள் என்று அழைத்து செல்கிறார். தவித்து நிற்கின்ற யார் என்றாலும், தடுமாறி நிற்கின்ற யார் என்றாலும், தயங்கியும் துயரத்திலும் ஆழ்ந்திருக்கின்ற யார் என்றாலும், நீங்கள் வாருங்கள், என்னுடைய மகன் இயேசுவிடம் வந்து சேருங்கள் என்றுதான் அவர் சொல்கிறார். எனவே விடியற்காலை விண்மீனாக நம்மை வழிகாட்டுகின்ற அந்த விண்மீன் ஆண்டவர் இயேசுவிடமே அழைத்து நம்மை செல்கிறது என்று சொல்லலாம். மரியா நமக்கு அழைத்து செல்லுகின்ற இந்த ஆண்டவர் இயேசு அப்படி என்றால் நம்முடைய திருவிழாவின் இறுதி நாளாகிய இன்று இந்த கேள்வியை நாம் எழுப்பி பார்க்க வேண்டும். நமக்கு பாதுகாவலாக இருக்கின்ற இந்த ஆரோக்கிய அன்னை எத்தகைய வழிக்கு செல்ல வேண்டும் எனக்கு நமக்கு காட்டிக் கொண்டே இருக்கிறார். யாரிடம் செல்ல வேண்டும் என சுட்டி காட்டுகிறார். எதனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என வழிகாட்டுகிறார். பொதுவாக ஒரு வழிகாட்டிய ஆசிரியருக்கு நாம் ஒப்பிடலாம். பவுலடியாரும் ரோமையருக்கு எழுதிய அந்த மடலிலே வழிகாட்டியாக ஒருவரை சொல்வார். நாம் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை நமக்கு வழிகாட்டியாக இருக்க முடியும் என்று சொல்கிறார். அன்னை மரியாவும் அப்படித்தான் நம்மை அழைத்து செல்கின்ற ஒரு வழிகாட்டியாக, ஒரு துணையாக ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு செல்கிறார் என்றால், இந்த பங்கு இந்த அன்னை மரியாளுடைய கரம் பற்றி அவருடைய வழிகாட்டுதலில் ஆண்டவர் இயேசுவிடம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்ற கேள்விதான் இன்றைய நாளில் எழுப்பப்பட வேண்டும். கடந்து வந்த பாதையில் இந்த அன்னையுடைய வழிகாட்டுதல் இருந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசுவிடம் அவர் நம்மை அழைத்து சென்றார். ஆயினும் இன்னும் இந்த ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத் தருவது என்ன என்ற கேள்வி இனிமேல் எழ வேண்டும். மூன்று சிந்தனைகளை இந்த அருமையான விழாவின் பொழுது நாம் பெற்றுச் செல்ல முடியும். முதன்மையாக இந்த அன்னை மரியா நம்மை வழிகாட்டி ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு செல்கிறார் என்றால், முதன்மையாக அவர் நமக்கு காட்டுகின்ற வழி எது என்றால், அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையைத்தான். இதனை ஆண்டவர் இயேசுவிடம் கொள்ள வேண்டும் என நம்மை அழைத்து செல்கிறார், வழிகாட்டுகிறார். எவ்வாறு ஆண்டவர் இயேசுவிடமிருந்து ஆண்டவரிடமிருந்து அவருக்கு அழைப்பு வந்ததோ, அழைப்பை கண்டு திகைத்து நின்றாரோ, அந்த வாழ்த்தை கேட்டு கலங்கி நின்றாரோ, அதே போல நீங்களும் நானும் பல வேளைகளில் எதிர்பாராத அழைப்புகளில், எதிர்பாராத நிகழ்வுகளில், நாம் எதிர்பாராத சங்கடங்களில், நாம் எதிர்கொள்கின்ற துயரங்களில் கலங்கி நிற்கிறோம். இது எங்கனமாகும், எப்படி நிகழும் என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழுவது இயல்பாகவே இருக்கிறது. அன்னை மரியாவை போல இது ஆகுமா, ஆகின்ற செயலா, மலைப்பாக இருக்கிறதே, எங்களால் இயலாதே என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் அலைமோதுகின்றன. அவ்வேளையில்தான் அன்னையை போல நாம் சற்று ஆய்ந்தறிந்து நம்பிக்கை கொள்ள அவர் நமக்கு வழிகாட்டுகிறார். ஒரு மூட நம்பிக்கையாக அல்ல, காண்பதையெல்லாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, இன்னொரு புறம் வெளிச்சமாக தெரிகிறது எனவே அதை நோக்கி சென்று விடலாம் என்பதற்காக அல்ல. இங்கே அங்கே புதுமைகள் நடக்கின்றன, அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கின்றன, வந்து வாருங்கள் என்று அழைக்கிறார்கள், ஒரு முறை சென்றால் என்ன என்பதற்காக செல்வதற்கு அல்ல. வீட்டிலே கடன் தொல்லை, இல்லை என்றால் மகன் மகள் துயருற்று இருக்கிறார், எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோமே ஆண்டவரே, அப்படி என்றால் யாரிடமாவது சென்று குறி கேட்டால், அல்ல மந்திரவாதம் பார்த்தால், இன்னொருவர் இப்படி நடக்கும் என முதலிலே சொல்லி தந்தால் அங்கு செல்லலாம் என்று உள்ளம் அலைவாய்கின்ற பொழுது இந்த அன்னையுடைய அதே கேள்விதான் நம்முடைய உள்ளத்தில் நிற்கிறார். நம்முடைய நம்பிக்கையை சோதிக்கின்ற பொழுது நாம் இதே கேள்விதான் எழுப்பி நிற்கிறோம். இது எங்கனமாகும்? ஆண்டவர் இயேசுடைய அழைப்பை கேட்டவுடன் அந்த அழைப்புக்கு பதில் சொல்ல தயங்கிய அன்னை மரியாவை போல நீங்களும் நானும் இதே போன்று பல வேளைகளில் அன்னையுடைய நிலையிலேயே நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்னை மரியா நமக்கு சுட்டி காட்டுவது, இல்லை என்றால் நம்மை அழைத்து செல்வது, வழிகாட்டுவது எல்லாம் அதை கடந்த ஒரு நிலைக்கு. இது ஆண்டவரின் செயல் என்றால் அதனை முழுமையாக நம்புவது.
ஒரு தனி மனிதனாக, ஒரு குடும்பமாக, ஒரு அன்பியமாக, இல்லை என்றால் ஒரு இறை சமூகமான ஆரோக்கியபுரமாக நாம் தவித்து நிற்கின்ற மேலங்களில் எல்லாம் எழுகின்ற கேள்விகளில் இந்த அன்னையைப் போல நாம் கேள்விகளை கடந்து இதோ உம்முடைய அடிமை என்று சொல்வதற்கு அந்த நம்பிக்கை நம்மை அழைக்க வேண்டும். அன்பு மக்களை, நம்மால் இயலும். ஆண்டவர் தருகின்ற பாதை இது என்றால், ஆண்டவரிடமிருந்து வருகின்ற அழைப்பு என்றால், ஆண்டவரால் ஆகும் செயல் என்றால், இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய சொற்படி நிகழட்டும் என்று நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்துவதற்கே அன்னை நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கிறார். தயங்கி விடாதே, தளர்ந்து விடாதே, வீழ்ந்து விடாதே, முன்னோக்கி செல்ல வேண்டிய வழி இருக்கிறது என்று இந்த அன்னை வழி நடத்தி கொண்டே நம்மை இருக்கிறார். நம்முடைய கரங்களை பற்றி கொண்டே.